வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். வக்ஃபு போர்டு திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெறு! எர்ணாவூரில் சிபிஐஎம் தர்ணா போராட்டம். இஸ்லாமியர்களை துன்புறுத்தும் வகையிலும், இஸ்லாமியர்களுக்கும் பிற மதத்தினருக்கும் உள்ள சகோதரத்துவத்தை சீர்குலைக்கும் வகையிலும் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு திருத்தச் சட்டத்திற்கு எதிராக திருவெற்றியூர் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திருவெற்றியூர் எர்ணாவூர் பாரத் நகர் அருகில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திருவெற்றியூர் வடக்கு பகுதி செயலாளர் எஸ் கதிர்வேல் தலைமையில் பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இந்த தர்ணா போராட்டத்தை துவக்கி வைத்த நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர் ஜெயராமன் பேசும்போது, பாஜக ஆட்சிக்கு வந்த பின்பு குறிப்பாக இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதல் அதிகரித்துள்ளது. அந்த ஆட்சியை அகற்றினால்தான் அனைத்து தரப்பு மக்களும் நிம்மதி பெருமூச்சு விட முடியும். பல்வேறு மோசமான சட்டங்களை கொண்டு வந்துள்ள மோடி அரசு கடந்த ஏப்ரல் இரண்டு அன்று வக்ஃபு திருத்தச் சட்டத்தை நிறைவேற்றி நாடாளுமன்றத்தில் கருப்பு வரலாற்றை உருவாக்கியிருக்கிறது. நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் உள்ள சூழ்நிலையில் நள்ளிரவு இரண்டு மணிக்கு அந்த சட்டத்தை நிறைவேற்ற வேண்டிய தேவை என்ன வந்தது? எனவே பாஜக அரசை சவக்குழிக்கு அனுப்பும் வரை ஓயாமல் நமது போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். மணிப்பூரில் ஏற்பட்ட கலவரத்தை முடிவுக்கு கொண்டு வர எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. அங்கு நூற்றுக்கணக்கானோர் கொன்று குவிக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை. நாளுக்கு நாள் விலைவாசி அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு காணாத மோடி அரசு அவசரமாக வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்துள்ளது. இதனால் அடித்தட்டு மக்களின் தேவைகள் தீரப்போகிறதா என்றால் இல்லை. இஸ்லாமிய மக்களை ஒடுக்க வேண்டும் என்ற பாசிச ஆர் எஸ் எஸ் கும்பலின் மதவெறி காரணமாகவே இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. வக்ஃபு திருத்த சட்டம் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அனுப்பப்பட்டது. அங்கு பலரும் சட்ட திருத்தத்திற்கு எதிராக தங்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். சட்ட திருத்தத்தை திரும்ப பெற கோரி ஐந்து கோடி மனுக்களும் இமெயில்கள் மூலம் அனுப்பப்பட்டுள்ளன. ஆனால் அந்த கருத்துக்கள், மனுக்கள் குறித்து எந்த விவாதமும் நடத்தாமல், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கே தெரியப்படுத்தாமல் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு நள்ளிரவு இரண்டு மணிக்கு சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்கு ஆதரவாக இருநூற்றி எண்பத்தி எட்டு பேரும், மத சார்பின்மையை ஆதரிக்கும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இருநூற்றி முப்பத்தி இரண்டு பேரும் இதற்கு எதிராக வாக்களித்தனர். பாஜக கூட்டணியில் உள்ளவர்கள் ஐந்து பேர் இதற்கு எதிராக வாக்களித்துள்ளனர். இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் நல்லெண்ணத்தின் அடிப்படையில் வக்ஃபு கொடுக்கக்கூடாது என்று தடை போடும் ஒன்றிய அரசு வக்ஃபு வாரியத்தில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை உறுப்பினராக சேர்ப்பது என்ன நியாயம்? வக்ஃபு வாரியத்தில் இருபத்தி மூன்று உறுப்பினர்கள் இருந்தால் அதில் பதிமூன்று பேர் வரை இதர மதத்தை சேர்ந்தவர்கள் இருக்கலாம் என்றால் இஸ்லாமியர் அல்லாதவர்களை பெரும்பான்மையாக்கி அவர்களின் உரிமைகளை பறிக்கத்தானே இந்த சட்ட திருத்தத்தையே பாஜக கொண்டு வந்துள்ளது.
இது தொடர்ச்சியாக போராட்டங்கள் செய்ய வேண்டிய நிலை உள்ளது என தனது கண்டன உரையில் உரையாற்றினார். இதில் தர்ணா போராட்டத்தை முடித்து வைத்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு உறுப்பினர் எல் சுந்தர்ராஜன் மற்றும் திருவொற்றியூர் சிஐடியு பொதுச் செயலாளர் கே ஆர் முத்துசாமி சிறப்புரையாற்ற ஐந்தாவது வார்டு கிளை செயலாளர் எஸ் நாகராஜ் வரவேற்றார். நிகழ்ச்சியில் பகுதிக்குழு உறுப்பினர் கே வெங்கட்டையா, அலமேல் சுரேஷ், பார்த்தசாரதி, ராமன், சுரேஷ் பாபு, குமார், சதீஷ், சிட்டி பாபு, எண்ணூர் பெரிய பள்ளிவாசல் இமாம் அப்துல்லா நூரி, தமுமுக மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் எஸ் உசேன் அலி, எண்ணூர் தர்கா ஜாமியா மஸ்ஜித் பள்ளிவாசல் தலைவர் ஏ முகமது ஹயாத், தமுமுக வடசென்னை கிழக்கு பொறுப்பாளர் பாரதியார் நகர் ஜே நஜீம் அகமது, திருவெற்றியூர் மார்க்கெட் பள்ளிவாசல் மஸ்ஜித் ஏ குத்தூஸ் ஹாஜி டாக்டர் முகமது சதத்துல்லா, சத்தியமூர்த்தி நகர் பள்ளிவாசல் ராஜா, சார்லஸ் நகர் பள்ளிவாசல் நியாஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக பகுதிக்குழு உறுப்பினர் கே கே புஷ்பா நன்றி கூறினார்.